ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார்.
இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் விடுவித்து வந்ததையும் வழிகளிலெல்லாம் அவர்களை நடத்தி வந்த விதத்தையும் குறித்து இந்த வசனம் விவரிக்கின்றது. தேவனுடைய அன்பும் அவருடைய பரிதாபமும் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது. அவர்களுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் அழுகையையும் கண்ணீரையும் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் கண்டார். அந்த ஜனத்தின் மேல் தேவன் அன்பு வைத்தார். அதோடு அவர்களுடைய பரிதாப நிலைமையை பார்த்து அவர் மனதுருகினார். ஆகவே அவர்களை எகிப்திலிருந்து எப்படியாவது மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அவர்கள் வெளியே கொண்டு வரப்பட்ட பின்பு வனாந்தர மார்க்கமாக அவர்கள் நடந்து வந்த போதெல்லாம் அவர்களை தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல தூக்கி சுமந்து கொண்டு வந்தார் என்று இந்த வசனம் விவரிக்கின்றது. இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையில் துன்பங்களும் வேதனைகளும் வருத்தங்களும் கண்ணீரும் காணப்படுமானால் உங்களை காண்கிற கர்த்தர் உங்கள் மேல் வைத்த அன்பு நிமித்தமும் உங்கள் மேல் வைத்த பரிதாபத்து நிமித்தமும் உங்களை மீட்கும்படிக்கு இறங்கி வருவார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வனாந்தரத்திலே விட்டது மட்டுமல்ல, அவர்களை தூக்கி சுமந்து வந்தது போல உங்கள் வாழ்க்கை நிலைநிறுத்தப்படுவது வரைக்கும் உங்களை தூக்கி சுமந்து வழிகளிலெல்லாம் நடத்தி செல்லுவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கும் செய்வார். ஆகவே கர்த்தரை நம்பியிருங்கள், ஆண்டவரை பார்த்து கூப்பிடுங்கள், கர்த்தரிடத்தில் மன உண்மையோடு இருங்கள், அவருடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறதற்கு முன்வாருங்கள். உங்களுடைய நாட்களும் ஆசீர்வதிக்கப்படும், சிறையிருப்பு மாறும், துக்கங்களிலிருந்து சந்தோஷத்தை காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் நீர் வைத்ததான அன்பும் பரிதாபமும் அவர்கள் விடுவிக்கப்படுகிறதற்கு காரணமாயிருந்தது போல, யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையில் வேதனைகளையும் துன்பங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மேல் உம்முடைய அன்பு வெளிப்படட்டும், உம்முடைய பரிதாபம் அவர்கள் மேலும் விளங்கட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். தகப்பன் பிள்ளையை சுமக்கிறது போல சுமக்கிற கர்த்தர் லட்சியத்தை அடைகிற வரைக்கும் உம்முடைய பிள்ளைகளை கைவிடாமல் வழி நடத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.